Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப்பளவு அரிசி இருந்தால் போதுங்க, பாரம்பரியமான சாஃப்டான கார கொழுக்கட்டை செய்யலாம். ரொம்பவே ஈஸியான evening snacks recipe. ஒரு கப்பளவு அரிசி இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த கார கொழுக்கட்டையை ஈவினிங் ஸ்நாக்குக்கு செய்யலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக அப்படியே இருக்கும். ஈஸியான கொழுக்கட்டை. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சாஃப்டான கொழுக்கட்டை செய்ய ஒரு கப்பளவு அரிசி இருந்தால் போதுங்க. நான் இன்னைக்கு இட்லி அரிசியில் தான் இந்த karakolukattai செய்ய போகிறேன். சாப்பாட்டு அரிசி அப்படி இல்லைன்னா பச்சை அரிசியிலையும் இந்த கொழுக்கட்டையை செய்யலாம். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடணும். நான் இன்னைக்கு இட்லி அரிசியில் தான் இந்த karakolukattai செய்ய போகிறேன். அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 3 மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் ஆகிருச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் இருக்க தண்ணியை ஒரு பவுலுக்கு வடித்து வச்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டதுன்னா நாம் வடித்து வச்சுருக்க அரிசி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து
லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கணும்.
இந்த மாவை அரைக்கிறதுக்கு நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி தேவைப்படும்.
ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கணும்.
மிக்சி ஜார் சின்னதாக இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 2 தடவைக்கு நான் அரைச்செடுத்தேன். பெரிய ஜாராக இருந்ததுன்னா ஒரே தடவையில் அரிசியை சேர்த்து அரைச்செடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு தண்ணி மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கங்க. 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் எண்ணெயிலே பொரியிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட பெரிய வெங்காயமாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும்.
வெங்காயம் பகுதி அளவு வதங்கினா போதும், அதிகமாக வதங்க தேவையில்லை. பகுதி அளவு வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் பகுதி அளவு வதங்கிருச்சு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுறணும்.
அரை கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம்.
அரிசி அளந்த கப்பில் அரை கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு தேங்காயை வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி வதக்கி கொழுக்கட்டை செய்யும்போது கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவும் அதே சமயம் டேஸ்டாகவும் இருக்கும். நாம் கரைச்சி வச்சுருக்க மாவை நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு சேர்க்கும்போது மாவு பவுலில் படிஞ்சிருந்தாலும் வந்துடும். இப்போ கடாயில் மாவை சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கையெடுக்காமல் கலந்து விட்டுருங்க. கட்டிகள் படாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும்.
நாம் சேர்த்துருக்க தண்ணியிலே மாவு நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். அது வரைக்கும் கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ மாவு கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துடுச்சு. இதுதான் சரியான அளவு. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் மாவை மூடி போட்டு அப்படியே வச்சிருங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து மாவை கிண்டிட்டு கொழுக்கட்டை செய்யும்போது எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். பூ மாதிரி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு அரிசி இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செய்யலாம். கை பொறுக்கிற அளவு சூடு வந்துருச்சு. எந்த அளவு உங்களுக்கு கொழுக்கட்டை பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க.
உருண்டையான ஷேப்லையும் கொழுக்கட்டை செய்யலாம். அப்படி இல்லைன்னா பிடி கொழுக்கட்டையாகவும் செய்யலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஷேப்லையுமே கொழுக்கட்டைகளை செஞ்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொழுக்கட்டைகளை செஞ்சு எடுத்துக்கங்க. கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு உருண்டையாக உருட்டிட்டு விரல் வச்சு அழுத்துனோம்னா pidi kolukattai ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, உருண்டையான ஷேப்பில் கொழுக்கட்டையும் பிடி கொழுக்கட்டையும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவை எல்லாத்தையுமே கொழுக்கட்டையாக செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. நான் இன்னைக்கு இட்லி பாத்திரத்தில் தான் இந்த கொழுக்கட்டையை வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு நாம் பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து இட்லி தட்டில் வச்சிடணும். இட்லி தட்டில் எல்லா கொழுக்கட்டையுமே நான் எடுத்து வச்சிட்டேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்க கொழுக்கட்டை தட்டை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடணும். மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10-15 நிமிஷம் ஆகிருச்சு. கொழுக்கட்டையும் நமக்கு சாஃப்டாக பூ போல் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த கார கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான அரிசி மாவு கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.